ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்துவிட்டு சென்றுள்ளனர். பலவற்றிற்கு காரணம் தெரியாவிட்டாலும் இன்று வரை அவற்றை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இப்படி அவர்கள் அறிவுறுத்திய விஷயங்கள் பின்னால் நிச்சயம் ஆன்மீக, அறிவியல், ஆரோக்கியம் தொடர்பான பல காரணங்கள் உள்ளன. அப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்திய விஷயம்தான் வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது என்பது. வடக்கு திசை என்பது வழிபாட்டுக்கு உரிய திசையாக சொல்லப்படுகிறது. குரு உபதேசம் பெறுவதற்கும் வடக்கு திசையே உகந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் தான் தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி அமைந்திருக்க வடக்கு நோக்கி அமர்ந்தபடி சனகாதி முனிவர்கள் உபதேசம் பெற்றனர். இந்தியாவை பொறுத்தவரை வடக்கு மிகவும் முக்கியமானதாக போற்றப்படுகிறது. பரம்பொருளான ஈசன் உறையும் திருக்கயிலாயம் வடக்கு புறமாகத்தான் அமைந்திருக்கிறது. இவை போன்ற காரணங்களால் வடக்கு திசை என்பது வழிபாட்டுக்குரிய திசையாக நம் முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. அதே சமயம் வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி சென்றதில் ஆன்மீக உண்மை மட்டுமல்ல, அறிவியல் காரணமும் உள்ளது. பூஜை வழிபாடுகளுக்கு வடக்கு திசை உகந்தது என்று சொல்லும் அதே நேரத்தில் அக்காலங்களில் போரில் தோற்ற மன்னர்கள் பழி சொல்லுக்கு ஆளானவர்களும் வடக்கு பார்த்து அமர்ந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த சம்பவங்கள் பல நம் இலக்கியங்களில் சொல்லப்படுகின்றன. வடக்கு திசை குபேரனுக்கு உரிய திசையாகும். எனவே நாம் வடக்கு பக்கமாக தலை வைத்து படுப்பது குபேரனை அவமதிப்பது போல் ஆகும். அதனால் நமக்கு குபேரனின் அருள் கிடைக்காமல் வறுமையில் வாட நேரிடும். அதனால் தான் தாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது என்று பழமொழி கூறப்பட்டுள்ளது. மற்றொரு வகையில் பார்த்தால் நாம் வடக்கில் தலை வைத்து படுத்தால் நம்முடைய கால்கள் தெற்கே இருக்கும். தென் திசை யமனுக்கு உரிய திசை என்பதால் யமனை அவமதிப்பது போல் ஆகும். ஆதலால் அவரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்றுதான் அக்காலத்தில் நம் முன்னோர்கள் வடக்கே தலை வைத்து படுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். வடக்கு திசையில்தான் மின்னணு காந்த கதிர்வலைகள் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் தான் திசை காட்டும் கருவியின் முள் முனை வடக்கு நோக்கியே காட்டுகிறது. மின்னணு காந்த கதிர்வலைகள் தாக்கம் அதிகம் இருக்கும் வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கும்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. தெற்கு கிழக்கு பகுதிகளில் சரியான அளவு ஈர்ப்பு சக்தி உள்ளதால் தூங்கி எழும்பொழுது சுறுசுறுப்பாகவும் மன அமைதியாகவும் உடல் நலக்குறைவு இல்லாமலும் எழுந்திருக்க முடிகிறது. வடக்கு பக்கம் தலை வைத்து படுப்பதால் நோய்கள் உருவாகி மூளையை மந்தமாக்கும் ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன.
மேலும் வடக்கில் தலை வைத்து படுத்தால் எதற்கெடுத்தாலும் கோபம் வரும், விரக்தி நிலையால் எரிச்சல் உண்டாகும் என்கிறார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.